என் பேர் அபி. நான் வந்து ஒரு இயேசு அறியாத ஃபேமிலியிலேருந்து வந்தவர். ஸோ எனக்கு வந்து நிறையா செய்வினை பிரச்சனை, வீட்டு கடன் பிரச்சனை, வீட்டில் உள்ள சில நெருக்கடிகள். அப்போ எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா, ரோபர்ட் மூலிமா வந்து சுமிதா அம்மா வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட வந்து ப்ரேயர்ஸ்க்கு வந்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க எனக்கு ப்ரேயர்ஸ் பண்ணி இந்த டேட்டு இந்த நாள் வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த நாள் கொடுத்தம்போது நேற்று ஈவினிங் வந்து எனக்கு குழவி வந்து கண்ணில் திடீர்னு அட்டாக் பண்ணி மூஞ்செல்லாம் அட்டாக் பண்ணி காலையில் எந்திரிக்கும் போது ஒரே ஃபீவரு, என்னால் வந்து கண்ணே திறக்க முடியல. ஆனால் இருந்தாலும் வந்து நான் எப்படியாவது வந்து இந்த ப்ரேயர்ஸ்க்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து இங்கே வந்து எனக்கு ப்ரேயர்ஸ் பண்ணாங்க. ப்ரேயர்ஸ் பண்ணும்போது திடீர்னு ஒரு கட்டத்தை வந்து நான் அப்படியே பிளர் ஆகி நான் வந்து மயங்கி நான் விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒரு வெள்ளை கலர் ஒரு வெளிச்சமாக வந்து நான் வந்து பார்த்தேன். அப்புறம் மெது மெதுவாக எந்திரிச்சு இன்னும் நல்லா கொஞ்சம் டீப்பாக நான் வந்து பார்க்குறேன். ஆனால் எனக்கு தெரியுது என் உடம்புலேருந்து என்னமோ வெளியாகுது, என்னமோ இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் வந்து கண்ணை திறந்து பார்க்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஜபம் இன்னும் ஓடிக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு விளங்குது. அதுக்கப்புறம் ஜபம் முடிஞ்சோடனே எனக்கு உடம்பு வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆனிச்சு. தலையும் வந்து ரொம்ப பாரம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக லைட்டாக இருக்கிற மாதிரி வந்து எனக்கு ஃபீல் பண்ணிச்சு. ரொம்ப நன்றி ஏசப்பா, எனக்கு வந்து இந்த ப்ரேயர்ஸை செஞ்சு எனக்கு வந்து எல்லாம் வந்து கிளியர் பண்ணி இது பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Praise the Lord.